ராமநாதசாமி கோயில்ல வச்சு பீகார் சேர்ந்த பக்தரை வந்து அடிச்சிருக்காங்களே கோவில் ஊழியர்லாம் சேர்ந்து, அது என்ன விஷயம்னே?
அதாவது ராமேஸ்வரத்துக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க. அவங்க வர்றாங்கெல்லாம் வந்து வர்ற ஆளுகளுக்கு வந்து தரிசனம் பண்றதுக்காக கட்டண வழி, இலவச வழின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இலவச வழி பாத்தீங்கன்னா கோயிலை சுத்தி சுத்தி வந்து பிரகாரத்தை சுத்த அளவுக்கு ஏகப்பட்ட ஜிக்ஜாக் வழிகளா போட்டு, சின்ன சின்ன குறுகிய வழிகளா போட்டு ஒரு பொதுமக்களுக்கே எப்படி போகணும், எப்படி கோயிலுக்குள்ள வெளியில வரணும்னு தெரியாம அடைச்சு வச்சிருக்கிறதுனால மக்கள் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டு ஏன் இப்படி அடைச்சிருக்குங்கிற கேள்வி பண்றாங்க. அப்படி வரும்போது நேத்து அப்படி கேட்ட ஒருத்தரை வந்து 4-5 அந்த கோயில் பணியாளர்கள் வந்து தாக்கியிருக்காங்க.
இது இப்ப அடிச்சிருக்காங்க.
அது வந்து
அது மூணாம் பிரகாரத்துல வந்து ஒரு டோக்கனுக்கு காசு கொடுத்து போற வருஷக்குள்ள போனாரு, கூட்டம் அதிகமா இருந்துச்சுங்கிறாங்க. மூணாம் பிரகாரத்துல கூட்டம் இருக்காத எப்பயும்.
இல்ல, மூணாம் பிரகாரம் வழியில தான் அந்த வந்து கோயிலுக்குள்ள போகணும். கோயிலுக்குள்ள வந்து மூன்றாம் பிரகாரத்துலதான் சிறப்பு வழி, அப்புறம் வந்து பொது தரிசன வழி அப்படின்னு ரெண்டு வழி இருக்கும். இந்த வழியில என்ன பண்ணுவாங்கன்னா, சிறப்பு வழியில சில விஐபி போற வழியில வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பொதுவா காத்துக்கு இருக்கவங்க வந்து எங்களையும் ஏன் விடல அப்படின்னு மாதிரி சில கேள்வி கேட்பாங்க. அந்த மாதிரி நேரத்துக்குள்ள அந்த இடத்துலதான் வந்து ரெண்டு பெரிய இடம், அந்த இடத்துலதான் சண்டை ஆயிருக்கு நேத்து. நான் என்ன சொல்றேன், பக்தர் மேல ஒரு சின்ன மிஸ்டேக்கா இருக்கட்டும், பக்தர் மேல தப்பா இருக்கட்டும், அதை வந்து முறையா காவல்துறையில நடவடிக்கை எடுக்கலாம், இல்ல முறையா அவங்ககிட்ட எடுத்து சொல்லலாம்.
அவரு
ஆனா ரத்தம் வர்றது வரை அடிக்கிறதுங்கிறது ஏத்துக்கொள்ள முடியாது. கோயில்ல காவலராக இருக்கிறவங்க வந்து வரிசையை முறைப்படுத்துறதுக்கும் பக்தர்களுக்கு ஏதாவது பிட் பாக்கெட்டு இந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடந்துடக்கூடாது, அவங்கள ஒரு வழிமுறைப்படுத்துறதுக்கு தான் காவலர்கள் இருக்காங்களே தவிர பக்தர்களை தாக்குறதுக்கு இல்ல.
அது அவங்க வந்து கோவில் ஊழியர் கோவிலோட காவலர்கள், போலீஸ் கிடையாது அடிச்சது.
கோவிலோட காவலர்கள் தான். அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. எப்படின்னா, கோவில் பணிக்குன்னு வந்தவங்க அவங்க பல வேலைகளுக்காக வர்றாங்க. அதாவது டிக்கெட் விற்கிறதுக்காக வர்றாங்க, தூர்வ பணின்னு வர்றாங்க. இப்படி வேலைக்கு வந்துட்டு காவல் பணியை பாக்குறாங்க.
அதனால அவங்களுக்கு அந்த பொறுமை இது குணாதிசயம் இல்லாம அவங்க சண்டைக்கு போயிடுறாங்க.
இந்த மையப்பத்தி அதனாலதான் பிரச்சனை. இப்ப காவல் பணின்னு வந்தவங்க காவல் பணியை செஞ்சு அந்த வேலையில பண்ணாங்கன்னா கரெக்டா இருக்கும். ஆனா வர்ற வேலைக்கு வர்றது என்ன, டிக்கெட் பரிசோதனை பண்றதுக்கு, தூர்வ பணி பண்றது, இந்த மாதிரி வேலைக்கு வர்றவங்க காவல் பணி பண்றதுனால அங்க பிரச்சனையாகுது. அதனால நம்ம என்ன சொல்றோம்னா, எந்த வேலைக்கு வந்தாங்களோ அந்த வேலையை பார்த்தா கரெக்டா இருக்கும்.
இப்ப வந்து அதுல அந்த ஆய்வாளர் பிரபாகரங்கிறவரு ஏதோ பொருளை வச்சு மண்டையில அடிச்சதா சொல்றாங்க. அவர் வந்து உண்மையிலே போலீஸ் ஆய்வாளர் மாதிரி நடந்துக்கிறாரு, இப்போ வந்து வந்து அறநிலையத்துறை ஆய்வாளர் நினைக்கல அவர் அப்படிங்கிறாங்களே.
ஆக்சுவலா நேத்து நான் ஜேசியை போய் பார்த்தேன். ஜேசி பார்க்கும்போது ஜேசி வந்து என்கிட்ட அந்த வீடியோ பிளே பண்ணி காமிச்சாரு. காமிக்கும் போது அந்த பக்தர் வந்து இவர் வந்து வீடியோ எடுக்கிறாரு. இந்த ஆய்வாளர் பிரபாகரன்கிற வீடியோ எடுக்கிறாரு. அந்த வீடியோ அவர் தள்ளி விட்டுருக்காங்க. அந்த மாதிரி சம்பவத்தை தான் காமிச்சாங்க. இவர் அந்த இதுக்கு தாண்டி அங்க வெளியில தான் தாக்கப்பட்ட சம்பவம்லாம் இருந்திருக்கு. அதுல இவர் இருந்தாரா இல்லையா அப்படிங்கிறத பத்தி தெரியல. ஆனா நேத்து ஜேசி காமிச்சதுல அந்த பிரபாகரன் இருந்தது மாதிரி தெரியல எனக்கு.
அல்ல அப்படித்தான் சொல்றாங்க. அந்த போனை தள்ளி விட்டவனே கோபத்துல வாக்கி டாக்கியோ அதை வச்சிருந்தாராம், அதை வச்சு பின்மட்டையில அடிச்சுட்டாராம் அப்படித்தான் சொல்றாங்க பொதுமக்கள் வந்து சொல்றது.
ஆனா இவர் வேற ஆளுதான் ஓடுற மாதிரி தான். நான் சிசிடிவி கேமரா பார்த்தேன். இவர் வந்து சிசிடிவி கேமரால இவர் செல்லு உடஞ்சோன்னா இவர் வந்து பேரிகேடுக்கு பின்னாடி வந்துடுறாரு. பின்னாடி இன்னொருத்தர் தான் விரட்டி போய் பாக்குறாங்க. விரட்டி போனோன்னு அவர் வெளியில போயிடுறாரு. அங்கே வச்சு தாக்குறாங்க.
என்னப்பா
காவலர்களுக்கு முன்னாடி, எஸ்ஐக்கு முன்னாடி தான் தாக்கப்பட்டிருக்கு இந்த விஷயமே.
என்னது? இதுக்கு முன்னாடி இதே ராமநாத சுவாமி கோயில்ல வந்து ஊழியர்கள் வந்து பண மோசடியில ஈடுபட்டாங்க வந்து அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு கோடிக்கணக்கில். அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது ஊழியர் ஒருத்தர், அவர் வந்து கோயிலுடைய டெம்பரவரி ஊழியர். அவர் வந்து கோயில் பணியாளருடைய பிஎஃப் பணம், இந்த பணத்தை வந்து கையாளர் பண்றதுக்காக பேங்க்ல வந்து டெபாசிட் பண்றாங்க. பேங்க்ல டெபாசிட் பண்ணி அந்த டெபாசிட் பண்றது அதை வரவு செலவு பண்றதுடைய போன் நம்பரா அந்த பையன் அந்த டெம்பரரி ஊழியருடைய போன் நம்பரே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஜேசியோட லேக்னஸ். ஒரு ஜேசி வந்து ஒரு கோடிக்கணக்கில் பணத்தை வந்து லட்சக்கணக்கில் பணத்தை வந்து கையாளக்கூடிய விஷயத்த ஒரு டெம்பரரி ஊழியருடைய போன் நம்பர்ல அவனை ஹேண்டில் பண்ண விட்டதோட விளைவு என்னன்னா, அவன் அவனுடைய ஓடிபி நம்பரை வச்சு வித்ட்ரா பண்ணி எடுத்துட்டான்.
ம்
எடுத்துட்டு அவன் கையாடல் பண்ணிட்டான். கையாடல் பண்ணி பல வருடங்களாக நடவடிக்கை எடுக்காம, புகார் கொடுக்காம, எஃப்ஐஆர் போடாம இப்பதான் ஹைகோர்ட் டைரக்ஷன் பண்ணி அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்ப அந்த ஜேசி எல்லார் மேலையுமே, பழைய ஜேசி எல்லார் மேலையுமே நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இப்ப காவல்துறை நடவடிக்கை எடுத்து இப்ப விசாரணை வளையத்துல கொண்டு வந்திருக்காங்க.
ம்
ஆனா இது வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா HRNC ஒரு பூவர் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு டெம்பரவரியா வந்திருக்க ஒரு பையன்கிட்ட போய் ஒரு ஊழியருடைய எதிர்கால நலனுக்காக வச்சிருக்க ஒரு பிஎஃப் பணத்தை போய் கையாளக்கூடிய அதிகாரத்தை எப்படி கொடுக்குறான்?
ம்.
ஆடிட்டிங் எல்லாம் பாக்குறாங்க. கமிஷனர் ஆடிட்டிங் இருக்கு, 1000 ஆடிட்டிங் பண்றீங்க. இந்த ஆடிட்டிங் எல்லாம் கண்டுபிடிக்காம இருந்தது என்ன காரணம்? அப்ப கோயில உங்களை நம்பிய லட்சக்கணக்கான மக்கள் உண்டியல் போடுறோம், பல பல ஆயிரக்கணக்கான ஹிந்துக்கள் கோயிலை உங்க கையில கொடுத்துருக்கோம். இதான் லட்சணமா நீங்க நிர்வகிக்கிற லட்சணமா?
அந்த ஜேசி பேரு, அந்த ஜேசி இப்ப எங்க இருக்காரு? எந்த எந்த கோயில பாத்துக்கிறாரு?
பழைய ஆளு செல்வராஜ், பழைய செல்வராஜின் பேரு. அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. ரிட்டையர்ட் ஆகி இப்ப விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை அவர்கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு போன வாரம் கூட டிசிபி, ராமநாதபுரம் டிசிபி விசாரணையில வந்து ஆஜராகி போயிட்டு இருக்காரு. விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அவர் மலைன்னு சேர்த்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காரு.
அடுத்து வந்து இந்த படியில் இந்த கோயில தீண்டாம கடைபிடிக்கிறாங்க. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில தீண்டாம கடைபிடிக்கிறாங்க அதை சொல்றாங்களே. அதாவது படிலிங்க பூஜை வந்து பணம் காசு இருக்கவங்க மட்டும்தான் பார்க்க முடியும், துறவிகள் எல்லாம் பார்க்க அனுமதி இல்லைங்கிறாங்களே.
அதாவது காலையில 5 மணில இருந்து 6 மணி வரை ஸ்படிகலிங்க தரிசனம் அப்படின்னு இருக்கு. அதுல வந்துன்னா 50 ரூபா டிக்கெட்டு, 100 200 ரூபா டிக்கெட்டு, ரெண்டு விதமான டிக்கெட் கட்டணம். இந்த டிக்கெட் கட்டணத்துல இலவச தரிசனம்னு ஒண்ணும் இல்லை. இலவசம் இல்லைன்னு சொல்லாம ஒரு பக்தர் வந்து காசு இல்லைன்னா உள்ள போக முடியாத சூழ்நிலை அந்த இது இருக்கு. அதாவது 5 மணில இருந்து 6 மணி வரை ஸ்படிகலிங்க தரிசனம் பார்க்கணும்னு சொன்னா நாங்க இந்து முன்னணி ஏற்கனவே என்ன சொல்றோம்னா, இலவசமா ஒரு தரிசனம் ஒரு வழி வைங்க, கட்டணம் எவ்வளவு வேணாலும் வச்சுக்கோங்க, 50 ரூபா டிக்கெட் வச்சுக்கங்க இப்படின்னு சொல்றோம். ஒரு காசு இல்லைன்னா ஒருத்தர் பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்ல இருந்து வந்து காசு இல்லைங்கிற ஒரு காரணத்துக்காக சாமியை தரிசனம் பண்ணாம போகக்கூடாது, அதுக்கான ஏற்பாடுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து வந்து இந்த தீர்த்த டோக்கன்ல போலி டோக்கன்லாம் அடிக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மைதானா? அது மாதிரி நடந்திருக்கா?
அதாவது முன்னாடி நடந்ததா இருந்தது, இப்ப வந்து அதுக்கடுத்து பல வரைமுறைகள் படுத்து ஒரு கட்டுப்படுத்தப்பட்டு இப்ப வந்து இருக்கு. ஆனா இப்ப சமீப காலங்கள்ல இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்து எஃப்ஐஆர் ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. ஆனா நான் முறையாக வந்து டேக் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த துணி கடையெல்லாம் போனா டேக் எடுத்து பண்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வைக்கணும். இது இன்னும் நவீனமயப்படுத்தணும்னு சொல்லு நம்ம கேட்டு வராது.
அடுத்து இந்த இவங்க ராமேஸ்வரம் கோயிலுக்கு ஊருக்குள்ள நுழைஞ்சவனே ராமேஸ்வரத்துல பாலத்தை கடந்தவனே, வாமன் பாலத்தை கடந்து உள்ள ராமேஸ்வரத்துல வந்தோடனே டூ வீலர்ல ஃபாலோ பண்றார்களே, ஏறும் குவா ஏறும் குவான்னு கையை பிடிச்சி இழுக்காத ஒரே வந்து வம்புழுத்து இடையில ஒரு யூடியூபரை வந்து தாக்கலாம் செஞ்சிருக்காங்களே. இதுமா இதை எப்படி இந்த இது
அது வந்து அது எப்படின்னா, இங்க ராமேஸ்வரத்துல ஒரு 80ல இருந்து ஒரு 100 லாட்ஜ் இருக்கு. முறையாக லாட்ஜா பதிவு பண்ணி இந்த மாதிரி இந்த அதிகமான பக்தர்கள் வர்றாங்க. சீசன் டயத்துல பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் வர்றாங்க. சனி ஞாயிறுலாம் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் வர்றாங்க. ராமேஸ்வரத்துடைய மொத்த மக்கள் தொகையே 30,000 பேர் தான். 30,000 பேர் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல சனி ஞாயிறுல 1 லட்சம் பேர் வர்றாங்க. அமாவாசை காலத்துல 5 லட்சம் பேர் வர்றாங்க. இவங்களுக்கெல்லாம் தங்குறதுக்கு இடம் இல்லாம சூழ்நிலையில 100 லாட்ஜ் 120 லாட்ஜ் தான் அந்த ரிஜிஸ்டர்ட் லாட்ஜ் இருக்கு. என்ன பண்றாங்க, சில வீடுகளையே லாட்ஜ் ஆக்கிடுறாங்க. லாட்ஜ் ஆக்கி வந்து லோன் போட்டு திடீர் லாட்ஜ் வாங்கிலாம் வச்சுக்கிட்டு திடீர் திடீர் லாட்ஜா ஆக்கினதுனால விளைவு என்னாச்சுன்னா, அவங்கள புக் பண்ணணுங்கிறதுக்காக டூ வீலர்ல நைட் போய் வர்றவங்களை கூட்டிட்டு போய் ஏன் ரூமுக்கு வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க. அது பல வருடங்களாக அங்கே உள்ள லாட்ஜுக்காரங்க
கூட்டிட்டு போறது தவறு இல்ல.
ஜி நின்றுச்சு. கூட்டிட்டு போறது தவறு இல்லை, ஆனா அசிங்கமா பேசுறது வலுக்கட்டாயம் அது பண்றதெல்லாம் இருக்கே.
அதான் 1-2 பேர் இருக்காங்க. இது ஏற்கனவே இந்த பிரச்சனைகள் வந்து இந்த லாட்ஜுக்காரங்களுக்கும் அந்த கூட்டிட்டு போறவங்களுக்கும் பல கம்ப்ளைண்ட், போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் ஆகி பிரச்சனை ஆகி கட்டுப்படுத்தப்பட்டு இப்ப வந்து கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஆனா அந்த எல்லா துறையிலையும் பிரச்சனைகள் இருக்குங்கிற மாதிரி அந்த ஆளுகளும் சில பேர் என்ன பண்றாங்கன்னா நைட்டு முழுக்க முழிச்சிருக்கான், நம்ம கூப்பிட்டும் லாட்ஜுக்கு வரமாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற அந்த கோபத்துல போய் இவன் திட்டுறான். ஆனா அதெல்லாம் பண்ண முடியாது. யார் தேவையோ வர்றவங்க நிச்சயமாக ரூம்ல தங்குவாங்க. அவர் எந்த லாட்ஜுன்னு இஷ்டப்பட்டதான் தங்குவாங்க, இல்லைன்னா தங்க மாட்டாங்க. ஆனா அதெல்லாம் போய் அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது ஒரு இடம் நடந்துச்சு. காவல்துறை நடவடிக்கை எடுத்ததுக்கு அடுத்து இப்ப குறைஞ்சிருக்குது.
அடுத்து வந்து அந்த சாக்கடை நீர் வந்து புனித புனித தீர்த்தமா உலகமெல்லாம் இருக்க இந்துக்கள் ராமேஸ்வரம் நோக்கி படையெடுக்கிறாங்க. அவங்க வந்து அந்த தீர்த்தமா அவங்க குளிக்கிற இடத்துல வந்து சாக்கடை நீர் கழிவு நீர்லாம் கலக்கிறதா சொல்றாங்களே.
திராவிட மாடல் அரசு வந்து ராமேஸ்வரம் நகராட்சி நம்பர் 1 நகராட்சியா வச்சிருக்கோம் அப்படின்லாம் அந்த திராவிட மாடல் அரசு சொல்லுது. இந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ராமேஸ்வரத்துக்கு வர்றாங்க. வரக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் ராமேஸ்வரம் நகராட்சிக்கு 100 100 ரூபா டோல் பணம் கட்டிட்டு வரக்கூடிய பக்தர்கள் உண்டியல்ல பணம் செலுத்துறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருக்கும்போது ஒரு 200 மீட்டர்ல இருந்து ஒரு 300 மீட்டர் தான் இந்த அக்னி யுத்தருங்கிறது. இந்த 300 மீட்டரை கிளீனா வச்சு தூய்மைப்படுத்தி வைக்கிறதுக்கு தகுதி இல்லாத ஒரு நகராட்சியா தான் ராமேஸ்வரம் நகராட்சி இருக்கு. நம்பர் 1 நகராட்சிங்கிறீங்க. ராமேஸ்வரத்துக்குடைய பெரும்பான்மையான வருமானங்கிறது அதிகமான மக்கள் வரக்கூடியது ராமேஸ்வரம் ராமநாதசாமி கோயிலுக்கு தான். அப்படி வரக்கூடிய பக்தர்கள் எல்லாருமே முக்கியமான வேலையே அது மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய ஒரு 300 மீட்டர் அளவுள்ள ஒரு கடலை தூய்மையாக கிளீனா வைக்க தகுதி இல்லாம தான் இருக்கு. அதை சுத்தி பல லாட்ஜுகள் செப்டிக் டேங்க் இல்லாம டைரக்டா அக்னியத்த கடலை விடுறாங்க. அதனால மிகப்பெரிய வந்து அசுத்தம் ஏற்படுது. ஒரு பக்தர்களும் வர்றவங்க புண்ணியத்தை தேடுறதுக்கு பதிலாக நோயை வாங்கிட்டு வெளியில போறாங்க. இது வந்து ஒரு புனிதமான ஒரு தீர்த்தத்தை நம்ம வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கு. இதை வந்து கண்டிப்பாக கிளீன் பண்ணணும். நம்ம பல முறை வச்சிருக்கோம். ஹைகோர்ட் பல தடவை சொல்லியிருக்கு, சொல்லியும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.